வணக்கம் நண்பர்களை, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கணேசனின் முகத்திரையை வந்து கிழிக்கிறாங்க நம்ம தமிழ். கேமரா வச்சது மூலம் அவங்க கணேசன் வந்து வேற மருந்தை வந்து போலியான மருந்தை ஏற்றி நம்ம பிரகாச படுத்த படுக்கையாக ஆக்கிடணும் சிபியோட அப்பாவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து முயற்சிக்கு நேரம் கையும் களவுமா நம்ம தமிழுக்கிட்ட சிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அந்த வீடியோ எவிடன்ஸை வந்து போட்டு காட்டுறாங்க நம்ம சிபிக்கிட்ட. சிபி வந்து நம்ம கணேசனை வந்து தோலை உரிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஜொர்ச்சமும் அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம கீர்த்தி தமிழோட ஃப்ரெண்டு டாக்டரை வந்து அழைச்சி நம்ம பிரகாஷை வந்து பார்க்குறாங்க. இவங்க மாமா வர வர இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அவங்க எலும்பில் அந்த அளவுக்கு இந்த மருந்து கொண்டு போகும். ஆனால் தயவு செய்து இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்த மருந்தை ஸ்டாப் பண்ணிடுங்க. யாரோ வந்து வேணும்னே இந்த பர்பஸை பண்ணி இவங்களை படுத்த படுக்கையாக வச்சிருக்கிறது மாதிரி எனக்கு தெரியுது தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் தான் ஒரு கேமராயே தமிழ் ஃபிக்ஸ் ஆக்குறாங்க. இந்த கீர்த்தி, இந்த கேமரா எவ்வளோ அவசியம் தெரியுமா? எங்கள் மாமாவை இந்த வீட்டுக்குள்ளே இருந்தே உந்த வீட்டுக்கு இருந்தகம் பண்ணிட்டு இருக்க அந்த நபரை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும். யாரோ ஒருத்தங்க செய்ய செயலால தான் எங்கள் மாமா இப்படி இருக்காங்க. இனி அவங்க முகத்திரையை கிழிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ நல்லாவே கவனிச்சுக்க உங்கள் மாமாவை, கூடிய சீக்கிரம் உங்கள் மாமா எலும்பி நடப்பாங்க, நான் கேரண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அடுத்ததாக கம்பெனியில் வந்து ஒரு பெரிய காம்படிஷன், யார் வந்து நல்லா ஃபுட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்கலாம், எல்லாம் வந்து கிராமத்தில் உள்ள ஆட்கள் ஏகப்பட்ட பேர் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு பெரிய காம்படிஷனை அறிவிக்காங்க நம்ம ஜனகா ஃபுட்டு சார்பாக. அதுக்கு கலந்துக்க ஏராளமான மக்கள் வந்து வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அமுதாவும் மீனாவும் சரி அதை போய் பார்க்கலாம், கம்பெனியில் தான் விழா மாதிரி நடக்குதே, நம்ம மட்டும் எதுக்கு இங்கே இருப்போம் அப்படின்னு வந்து அங்கே இடத்துல போன நேரம் நம்ம அமுதாவுக்கு தெரிஞ்சவங்க அந்த காம்படிஷனில் வந்து கலந்துக்க வந்திருக்காங்க. அவங்க நைஸாக வந்து நம்ம அமுதாட்ட வந்து கேட்குறாங்க, இந்த பாரு இந்த கம்பெனிக்கு எல்லாமே வந்து தமிழ் தான் போல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், எங்கே தமிழ், இந்த வீட்டில் மீனா கடைஸ்வரர் எவ்வளோ எடுப்படியாக இருந்தாலோ அதே மாதிரி தான் இந்த தமிழும் இருக்க போகிறா, அதுதான் நடக்க போது பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க நம்ம தமிழ். என்ன எங்கள் அத்தையை இவ்வளோ தூரம் சீப்பாக உங்களை மாதிரி ஒண்டியாக அடுத்த வீட்டில் வந்து சோத்தை தின்னுட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டிங்களா என்ன? இந்த கம்பெனி செல்வாக்கு எல்லாமே ஜனகம்மாவுக்கு அடுத்தபடியாக வந்து எல்லாம் வந்து நம்ம மீனாம்மாவுக்கு தான் சேரணும். அப்படி இருக்க நேரம் இந்த காம்படிஷனில் வந்து கலந்துக்க ஃபுட்டை டேஸ்ட் பண்ண பொறுப்பு மீனா அம்மாவுக்கு கொடுக்கணும். அதே நேரம் அந்த அத்தைக்கு பெருமைப்படுத்தும் விதமாக அவங்க கையால் காம்படிஷனில் யார் வின் பண்ணாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்க வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மீனாவை கௌரவப்படுத்தணும் அப்படின்னு வந்து தமிழ் வந்து ஒரு முடிவை எடுக்கிறாங்க.
அதோட பார்த்தோன்னா இங்கே எல்லாரும் ஏகப்பட்டவங்க வந்து சமையல் வந்து கலந்து அசந்தி போட்டியில் வச்சு பெறணும்னு கனவோடு வந்திருப்பீங்க. உங்கள் கனவு எல்லாம் நிறைவேறும். அதுக்கு எல்லாரும் முறையாக நல்ல திறமையை வந்து இவங்க காட்டுங்க. இந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலில் வந்து யார் நல்லபடியாக உணவை சமைச்சிருக்காங்க அப்படின்னு வந்து டேஸ்ட் பண்ணி அதை தேர்ந்தெடுத்து சொல்லக்கூடிய ஒரு நபர், ஸ்பெஷலான நபர். அது யாருன்னா ஜனகம்மாவுக்கு அடுத்தது கம்பெனியில் வந்து பெரிய ஆள் அப்படின்னு வந்து பார்த்தா எங்கள் அத்தை தான், அந்த மீனா அத்தை தான் இதை பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டதும் நம்ம மீனா முகத்தில் அப்படியே வந்து சந்தோஷம் வருது. தமிழ் நம்மளை கௌரவப்படுத்திட்டா அப்படின்னு வந்து. அதே நேரத்தில் என்ன அமுதா, நீ இப்போதான் அவ மீனா ஒன்றுக்கு ஆகாது எடுபடின்னு சொன்னால் கம்பெனியில் ஜனகாமாவுக்கு அடுத்ததா மீனா தான் இருக்காளா, என்ன தமிழே சொல்லிட்டாளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எல்லாரும் கை தட்டுறாங்க. மீனா வந்து பெருமைப்படுத்திட்டாங்க நம்ம தமிழே. மீனாவுக்கும் ஏகப்பட்ட சந்தோஷம். அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ஜனகம்மா பார்த்து இது சூப்பர், தமிழ் வந்து மீனாவை கௌரவப்படுத்தியிருக்கா, இத்தனை வருஷம் எனக்கு தோணாத என்னதான் தமிழுக்கு வந்திருக்கு, அவ மாமியாரை கௌரவப்படுத்தியிருக்கானா, இது நல்ல விஷயம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகம்மா வந்து நினைக்கிறாங்க. ஃபுட்டு காம்படிஷன் வந்து நடக்குது. எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சமான சமையலை செய்கிறாங்க. கடைசியில் எங்கள் அத்தை வந்து டேஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து அறிவிக்கிறாங்க. நம்ம மீனா வந்து ஒவ்வொரு ஃபுட்டாக வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபுட்டை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுதான் பெஸ்ட்டு ஃபுட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அவங்க கையால் ப்ரைஸை வந்து அந்த போட்டியில் வெற்றி பெற்றவங்களுக்கு கொடுக்க வைக்கிறாங்க நம்ம தமிழ். அதோட பார்த்தோன்னா மீனா ரொம்ப thanks Tamil அப்படின்னு சொல்லுங்க. அத்தை இது உங்கள் கம்பெனி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீ அத்தை நீ சொல்லுறதெல்லாம் விட்டுரு அப்படின்னு வந்து நம்ம மீனா வந்து சொல்ல நேரம், நீங்கள் என் மேலே கோவப்படுறது மாதிரி கோவப்படுங்க, நான் உங்கள் மேலே பாசத்தை அள்ளி கொட்ட தயாராக இருக்கேன் அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி மீனாவை வந்து சந்தோஷப்பட வைக்கிறாங்க. இந்த சைடு நம்ம அமுதா கணேசன்ட்ட ஓடி வராங்க. எப்படி உங்கள் தங்கச்சியை கைக்குள்ளே வைக்கணும்னு அவளுக்கு தமிழுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த போட்டியில் வெற்றி பெற்றவங்கள மீனாவை வச்சு தான் பரிசெல்லாம் கொடுக்க வச்சா. இந்த வீட்டில் மீனா தான் பெரிய ஆளாக இருக்கா. அதுக்கு இந்த தமிழ் வந்து எப்படி மாமியாக்காரியை கைக்குள்ளே போட்டு எப்படி வந்து சொத்தெல்லாம் ஆட்டை போடுறதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கா. மீனாவும் இப்போதைக்கு அந்த தமிழ் பக்கம் தான் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், அதுக்கு ஒரு செக்கு வச்சுருக்கேன், நான் இப்போது அவசரமாக வந்து வேறு வேலை இருக்குது, கண்டிப்பாக இந்த குடும்பத்தை அழிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கணேசன் திட்டம் போட்டுட்டு மறுபடியும் வந்து பிரகாஷ் ரூமுக்கு போகிறாங்க. நம்ம சிபியோட அப்பா படுத்த படுக்கையாக கிடந்தாதான் நான் இங்கே ராஜா மாதிரி எளிமை நடமாட முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த பூஸ்டை ஏற்றணும், அவனுக்கு ஏற்றி ஏற்றி காலங்காலமாக இப்படி படுக்கையில் சுருண்டு கிடக்கணும், அவன் அப்படி ஒத்த ரூமுக்குள்ளே ஏசிக்குள்ளே சுருண்டு கிடக்கக்கூடிய வாய்ப்பில் அவன் கிடக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு அடுத்ததாக அந்த பூஸ்டர் மருந்தை ஏற்ற போகிறேன் அப்படின்னு வந்து போகிறாங்க. நம்ம தமிழ் வந்து எல்லாமே கண்காணிச்சிட்டு இருக்காங்க செல்லில் அந்த கேமராயை இயக்கி.
என்ன இப்போ மாமா ரூமுக்கு இந்த கணேசன் எதுக்கு போகிறான் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. அதோட அந்த குளுக்கோஸில் மருந்து ஏற்ற நேரம் ஐயையோ மாமாவுக்கு இவன் தான் ஏற்றிட்டு இருக்கதா அப்படின்னு ஓடி வராங்க. கணேசனை பிடிச்சி அடிக்கிறாங்க. என்ன எங்கள் மாமாவை இப்படியே படுத்த படுக்கையாக வைக்கிறதுக்கு நீ வந்து மருந்தை ஏற்றிவியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொல்றாங்க அடித்து. இந்த பாரு, என்னோட ஃப்ரெண்டு கீர்த்தி சொல்லிட்டா, நீ இந்த மருந்து வலை ஏற்றி ஏற்றி தான் எங்கள் மாமாயை படுக்கையில் சுருண்டு படுக்க முடிய ஆக்கி வச்சிருக்கா, ஒன்றை அப்படியே உதச்சினுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தொலியை கலத்துறாங்க. ஒரு கட்டத்தில் அப்படியே அரண்டு வந்து நிற்கிறாங்க நம்ம கணேசன். அப்படியே அந்த வீடியோ எவிடன்ஸை எடுத்துக்கொண்டு நேராக சிபிக்கிட்ட கொண்டு காட்டுறாங்க. இந்த பாரு, உன் மாமாயோட லட்சணம் இதுதான், இந்த கணேசன் தான் உங்கள் அப்பாவோட இந்த நிலைமைக்கு காரணம். டாக்டர் என் ஃப்ரெண்டு கீர்த்தி அவ சொன்னா, இந்த யாரோ வந்து வேணும்னே இந்த மருந்துகளை ஏற்றி ஏற்றி தான் இந்த மாமாவை இப்படி நடக்க முடியாமல் ஆக்கி வச்சிருக்குது, அது வேற யாரும் இல்லை, இந்த கணேசன் தான், நான் வீடியோ ஃபுட்டேஜோடு இருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கணேசனை, என்ன மாமா என் வீட்டில் இருந்துகிட்டே எங்கள் அப்பாவுக்கு நீங்கள் ஏன் இந்த துரோகத்தை பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கேருந்து இப்போவே மூட்டை முடிச்சு கட்டிட்டு போங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல உங்களால் நாங்கள் இனி அழிய முடியாது, எங்கள் அப்பாவை இந்த நிலைமைக்கு நீங்கள் கொண்டு போயிருக்கீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு பின்னாடி பெரிய திட்டம் இருக்குது, சொல்லுங்கள், உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணணும் இல்லையா, இதை வந்து நீங்கள் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்டு தொலியை உரிக்கிறாங்க. அதோட நம்ம ஜனகாமாவுக்கு ஃபுல் குற்றம் தெரிய வருது. அதோட ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. இனி கணேசன் எந்த காரணத்து கொண்டாலும் இந்த வீட்டில் அவருக்கு இடம் இல்லை, தாராளமாக போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு முடிவை தூக்கி போடுறாங்க. இதை பார்த்த உடனே கணேசன் அரண்டு போகிறாங்க. தமிழ், உன்னை விட மாட்டேன்டி, நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு நீ தான் காரணமாக இருக்க, உன்னை நான் விட போகிறது இல்லை, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டில் இருந்து உன்னை நான் துரத்துவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு எண்ணத்தை போட்டுட்டு நம்ம கணேசன் பெட்டியை கட்டிட்டு போகிறாங்கங்க.